வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. இது அடிக்கடி எல்லாரும் பரவலாக சொல்லக்கூடிய ஒரு பழமொழி தான். பழங்காலம் தொட்டே இந்த பழமொழி இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து அவங்க குழந்தைகளை யாராவது ஏதாவது அடுத்தவங்க ஏதாவது சொல்லிட்டாங்கனாலோ ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப கோபம் வந்துடும் அந்த பெற்றவர்களுக்கு, தாய்களுக்கு. தாய்மார் வந்து ரொம்ப கோவப்படுவாங்க. அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, ஏன் இப்படி கோவப்படுறாங்கன்னா, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. தன்னோட குஞ்சு வந்து தன்னோட குழந்தைகளை வந்து யாரும் எதுவும் சொல்கிறத வந்து அவங்க ஏற்றுக்கிட மாட்டாங்க. இந்த பழமொழி என்னன்னா, நம்ம அதுக்கு மேலான அர்த்தத்தை பார்ப்போம். என்னன்னா, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. பொண்ணுன்னா பொண்ணு எப்படி தக தகன்னு மின்னும். ஆனால் அந்த காக்கையோ பாருங்க, காக்கை வந்து கருப்பு நிறத்தில் இருக்கும், அதோட குஞ்சுகளும் கருப்பு நிறம். வழி வழியாக காக்கைகள் வந்து கருப்பு நிறத்தில் தான் இருக்கும். ஏதோ வெள்ளை காக்காலாம் இருக்குன்னு சொல்கிறாங்க, அது ஒன்று ரெண்டு ரேராக தான் இருக்குது. ஆனால் அந்த காக்கை கருப்பாக இருந்தாலும் அது ஒரு அழகாக தான் இருக்கும். ஆனால் மற்ற பறவைகள் என்ன செய்யணும்னா, அந்த காக்கை வந்து கருப்பாக இருக்கே, காகம் வந்து கருப்பாக இருக்குன்னு சொல்லி அஞ்சி ஒதுங்கி தான் ஓடும். அதுக்கிட்ட ரொம்ப ரொம்ப நட்புறவு பாராட்டாது. ஆனால் காகம் பாருங்க, அதோட குஞ்சுகளுக்கு அது எவ்வளோதான் கருப்பாக இருந்தாலும் நம்மளோட பிள்ளை அப்படின்னு அதுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். அதனால அது என்ன செய்யும்னா, போய் இரை தேடி, தூரத்தில் போய் இரை தேடி தன்னோட அலகுல கொத்தி வந்து அந்த குஞ்சுகள், கூட்டில் இருக்க குஞ்சுகள், அது ரெண்டோ மூணோ எத்தனை முட்டை பொரிச்சிருக்கோ அத்தனை குஞ்சுகளுக்கும் அப்படியே அன்பாக ஊட்டி விடும். அது கருப்புன்னு ஒரு நாளும் ஒதுக்காது. ஏன்னா அதுக்கு தங்கம் வந்து விலை மதிப்பற்றது. அதே போல அதோட குழந்தைகள், அந்த குஞ்சுகள், காக்கைக்கு தன்னுடைய குஞ்சுகள் கருப்பாக இருந்தாலும் அந்த குஞ்சுகள் விலை மதிப்பற்றது. எப்படி விலை மதிப்பற்றது? தங்கத்தை போல விலை மதிப்பற்றது. அதனால்தான் பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. பொண்ணு வந்து மின்னக்கூடியது, அதை சொல்லுவது. அதான் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்றாங்க. இதை வந்து எதோட ஒப்பிடுறாங்கன்னா, ஒரு சில தாய்களுக்கு குழந்தைகள் வந்து கூன், குருடு, பேடு அப்படிலாம் தப்பி சில குழந்தைகள் அப்படி பிறக்குது. பிறந்த உடனே மற்றவங்க வந்து அதை தூட்டுவாங்க, இந்த குழந்தை எப்படி பிறந்திருக்கு, இது என்ன, இதெல்லாம். அதை வந்து அவங்க கஷ்டப்பட்டு காப்பாற்றி கொண்டு வருவாங்க. அப்போ அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த குழந்தை அப்படி குறைபாடு இருக்குது, இப்படி குறைபாடு இருக்குது, இதை போட்டு இவ இப்படி வளர்க்கணுமா, இதை அந்தால சாக விட வேண்டியதுனா அப்படிலாம் சிலர் சொல்லுவாங்க, சொல்ல கேட்டிருக்கோம். ஆனால் அந்த தாய் ஒருபோதும் அந்த குழந்தைய வந்து கைவிட மாட்டாள். தன்னுடைய குழந்தை கைகால் ஊனமுற்று இருந்தாலும் சரி, கைகால்கள் இல்லாமல் பிறந்தாலும் சரி, அந்த தாய் அதற்காக மிகவும் பாடுபடுவாள். பட்டு அந்த குழந்தைகளை வந்து நிறைய ஊனமுற்ற குழந்தைகளை கூட அந்த தாய்மார்களோட உதவியினால அந்த குழந்தைகள் வந்து ஒலிம்பிக்ஸில் கூட பாரா ஒலிம்பிக்ஸ்னு இருக்கு.
அதில் கூட பங்கெடுத்து நிறைய சாதனைகள் புரிந்து தங்க பதக்கங்கள்லாம் வென்றிருக்காங்க. காரணம் வந்து இந்த பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை கைவிடாம இந்த காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிற கண்ணோட்டத்தில் அந்த குழந்தைகளை வளர்த்து தன்னம்பிக்கை கொடுத்து ஆளாக்குறதுனால தான். அதனால அப்படிதான் எல்லா தாய்மார்களும் இருப்பார்கள். தன்னுடைய குழந்தையை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். தன்னுடைய குழந்தை எப்பொழுதுமே அவர்களுக்கு உயர்வானவர்கள் தான். இப்படிதான் நம்ம அர்த்தம் கற்பிச்சுட்டு இருக்கோம். இன்னொரு அர்த்தமும் இருக்கு. எப்படின்னா, அதாவது இந்த குயில்கள் வந்து பார்த்துருக்கோம், குயில்களும் கருப்பா இருக்கும், காகமும் கருப்பாக தான் இருக்கும். ஆனால் குயில்களுக்கும் அதுக்கும் உண்டு, உருவ வேற்றுமை உண்டு. எப்படின்னா கொஞ்சம் வேற்றுமையாக இருக்கும். இது இந்த குயில்களுக்கு ஒரு குணம்னா அதுகள் மிகவும் சோம்பேறி என்று தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சோம்பேறினா காகம் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு குச்சா சேர்த்து வீடு, அதாவது கூடு கட்டும். மரத்துல நல்ல, அதாவது பாதுகாப்பான இடத்துல தன்னுடைய முட்டையிடுறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாலேயே அது கூடு கட்ட ஆரம்பித்துவிடும். கூடு கட்டி அதில் முட்டையிட்டு தன்னுடைய குஞ்சுகளை பொரித்து தன்னுடைய இனத்தை பெருக்கும். இந்த குயில்கள் என்ன செய்யும்னா, அது சோம்பேறி. எப்படி சோம்பேறி? அது கூடு கட்டவும் கட்டாது, கட்ட தெரியாதோ என்னவோ கூடு கட்டாது. இன்னொன்று, அந்த காக்கைக்கு கூட்டில் போய் தன்னோட முட்டைகளை இட்டு வச்சிரும். காக்கை வந்து முட்டையிட்டு வச்சிருக்கோம், அது கூடயே போய் தன்னுடைய முட்டைகளையும் இட்டுட்டு போயிடும், பறந்து போயிடும். இதை என்ன செய்யணும்னா, அந்த காகம் என்ன செய்யும்னா, அந்த முட்டையில இருந்து அந்த குயில் முட்டைகளையும் சேர்த்து அடை காக்கும். குயில்களுக்கு அடை காக்கும் பழக்கமும் கிடையாது. அதுக்கும் அது சோம்பல் தனம் படுதா என்ன அப்படின்னு தெரியல. அடை காப்பதில்லை, கூடும் கட்டுவதில்லை, அடையும் காப்பதில்லை, அடுத்தவர்கள் தலையிலே அது கட்டி விடுது. அப்ப அந்த காகம் வந்து அந்த முட்டைகளை அடைகாத்து குஞ்சு பொரித்து வரும்பொழுது அந்த கொஞ்ச நாள் ஆன உடனே, முதல்ல ஒன்றும் தெரியாது, எல்லாமே கருப்பாக தான் இருக்கும், காக்கை குஞ்சுகள் மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் சிறிது நாட்கள் ஆன உடனே அந்த குஞ்சுகள் பறக்க கற்றுக்கொள்வதற்கு முன்பே அந்த குஞ்சுகளுடைய உருவ வேற்றுமை வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த வேற்றுமை தெரிஞ்ச உடனே அந்த தாய்க்காகம் ஒன்றும் செய்யாது. தாய்க்காகம் அந்த மற்ற காகங்கள் வந்து இந்த குயில் குஞ்சுகளை அடித்து விரட்ட முயற்சிக்கும். விரட்டினால் இந்த குயில் குஞ்சுகளுக்கு பறக்கவும் தெரியாது, எங்கேயும் போய் ஏதாவது பூனை அப்படிப்பட்டதை மாட்டி அது இறந்து விடும். அதனால என்ன செய்யணும், அந்த தாய்க்காகம் மட்டும் தான் அடைகாத்த குஞ்சு, அது குயில் குஞ்சாக இருந்தாலும் அதை மற்ற காகங்களிடம் வந்து பாதுகாத்து கொள்ளும். பாதுகாக்கிறதுனால அந்த குயிலும் அதுக்கப்புறம் வளர்ந்து அதுவும் பறக்க படிச்சு அதுவும் அதோட இனமும் பெருகிட்டு இருக்கு. அதனாலதான் இப்படி வந்து சொல்றாங்க. எப்படி காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு, தன்னோட குஞ்சு தான், தான் அடகாத்தனால தன்னோட குஞ்சாகவே அதை கருதி அதை வந்து மற்ற காகங்களிடம் வந்து பாதுகாக்குது. ஏன்னா அதை தன்னோட குழந்தையாவே நினைச்சு பாதுகாத்து அதை வளர்த்து விடுது. இதுதான் அந்த பழமொழியோட விளக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிற பழமொழியோட விளக்கத்தை நன்றாகவே தெரிந்து கொண்டோம். வணக்கம்.